அன்பான மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு நாம் அனுதினமும் நமது நம்பிக்கையிலும் நமது விசுவாசத்திலும் வளர உதவி செய்வதாக. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே மத்தேயுவினுடைய அழைப்பை பற்றி வாசிக்கின்றோம். லேவியாக சுங்க சாவடியில் அமர்ந்திருந்தவர், மனநிறைவு இல்லாத குறைவான ஒரு மனதோடு, துக்கமான ஒரு மனதோடு, துயரம் நிறைந்த ஒரு மனதோடு சுங்கசாவடியில் அமர்ந்திருந்தவரை ஆண்டவர் இயேசு அழைக்கிறார். அழைக்கப்பட்ட உடனேயே ஆண்டவர் பின் வருகின்றார். ஆண்டவரின் வழியாக நிலைவாழ்வை பெற்றுக்கொள்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இந்த லேவி செய்தது ஒரு நல்ல தொழில்தான். அதாவது அவரை பொறுத்தவரை அது வருமானம் தரக்கூடியது. சமுதாயத்தில் யூத சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும், யூத சமுதாயத்தார் அவரை வெறுப்பாக பார்த்த ஒரு தொழிலாக இருந்தாலும், அவரையும் அவரது தொழிலையும் வெறுப்பாக பார்த்தாலும் கூட இந்த தொழிலானது அவருக்கு வருமானம் தரக்கூடியதாகவும் ஆனால் மன நிறைவை தராததாக இருந்திருக்கின்றது. பல வேளைகளிலே அவரை பலர் வந்து சந்தித்திருக்கலாம். ஆண்டவர் இயேசுவும் அவரை சந்தித்தார். ஆனால் சந்தித்த ஆண்டவர் அவருக்கு முழுமையான மன நிம்மதியை தந்தார் என்று பார்க்கின்றோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை சந்திக்கின்றார்களோ நிம்மதியை பெறுவார்கள், மன நிறைவை பெறுவார்கள், முழுமையான தனது வாழ்வினுடைய லட்சியத்தையும் போக்கையும் அறிந்து கொள்வார்கள் என்பதற்கு இந்த மத்தேயுனுடைய அழைப்பு ஒரு தலை சிறந்த சான்றாக இருக்கின்றது. அனைத்தையும் விட்டுவிட்டு உடனடியாக ஆண்டவர் பின் வருகின்றார். வந்தவர் விருந்து தருகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அதுவரை தன்னை ஒரு பெரும்பாவி, மன்னிக்கப்பட தகுதியற்றவன் என்று தன்னை தரக்குறைவாக நினைத்து கொண்டிருந்த மனிதர் லேவி உடனடியாக ஆண்டவர் பின் வருகின்றார். கணக்குகளை எழுதி கொண்டிருந்தவர் பிற்காலத்திலே ஆண்டவருடைய வாழ்க்கையை யூதர்களுக்காகவும் நமக்காகவும் நற்செய்தியாக எழுதி வைக்கும் வாய்ப்பை பெற்றார் என்பது நாம் இன்று நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக இருக்கின்றது. இந்த வரி தண்டுபவர்களும் பாவிகளும் ஏழைகளும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் ஒடுக்கப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே அவர்கள் எப்பொழுதும் யாராவது தங்களுக்கு ஆறுதல் சொல்வார்களா, தங்களுக்கு யாராவது அவர்கள் ஆறுதல் தருவார்களா என்ற எண்ணத்தோடு எப்பொழுதும் இருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு அழைத்தவுடன் ஆண்டவர் பின் வருகின்ற ஒரு மனிதராக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். இதே போல ஒரு மனிதர் தான் சக்கேயுவும். ஆண்டவர் இயேசு அவரிடம் சென்று, நான் உன்னோடு விருந்து உண்ண வேண்டும் என்று சொல்கின்றார். விருந்து உண்கின்ற பொழுது அவர் தன்னை புரிந்து கொண்டவராக தனது தவற்றை உணர்ந்த சக்கேயு உடனடியாக தனது செல்வத்தை மகிழ்ச்சியாக மற்றவர்களோடு பகிரவும், ஏமாற்றி சேர்த்தவைகளை திரும்பி தருவதாகவும் வாக்கு கொடுப்பதாக நாம் வாசிக்கின்றோம். அங்கு விருந்தும் தருகின்றார் ஆண்டவருக்கும் அவருடைய சீடர்களுக்கும். இங்கு நாம் பார்க்கின்றோம், மத்தேயு மனமுவந்து அவர்களுக்கு விருந்து கொடுக்கின்றார். அந்த விருந்திலே அனைவரும் கலந்து கொள்கின்றார்கள். ஆண்டவருடைய சீடர்களும் ஆண்டவர் மாத்திரம் கிடையாது, வரி தண்டுபவர்களும் பாவிகளும் அநேகரும் பரிசேயரும் கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் கலந்து கொண்டவர்களிலே மனநிலைகள் வேறுபடுவதை நாம் பார்க்கின்றோம். பாவிகளும் ஏழைகளும் தாங்கள் மீட்கப்பட்டு விட்டோம், கடவுள் நமக்கு, ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு வழியை காட்டியிருக்கின்றார் என்று மகிழ்ச்சியோடு அந்த விருந்திலே கலந்து கொண்டார்கள். ஆனால் அதே மனநிலையோடு பரிசேயர்களும் அவரை சார்ந்தவர்களும் அங்கு அவ்வாறு கலந்து கொள்ளவில்லை. பாவிகளோடும் இவர் வரி தண்டுபவரோடும் உணவு உண்கின்றாரே என்ற ஒரு மனக்குறைவோடு, மன நிறைவு இல்லாதவர்களாக அந்த விருந்திலே கலந்து கொள்கின்றார் என்று பார்க்கின்றோம். இதுதான் இங்கு இருக்கின்ற ஒரு வித்தியாசம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவர்களுடைய மனநிலையை சரியாக புரிந்து கொண்டவராக, மருத்துவர் நோய் அற்றவர்க்கல்ல நோயுற்றவருக்கே தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லி அவர்களுடைய மனநிலையை சரியாக வெளிப்படுத்தி காட்டுகின்றார். அவர்கள் எண்ணங்கள் தவறு என்பதனை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய இலக்கு மக்களாக இருந்தவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் ஒதுக்கப்பட்டவர்களும் ஏழைகளும் தானே அவருடைய இலக்கு மக்களாக இருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்பவராக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். மாறாக இங்கு மத்தேயுவிற்கு ஆண்டவர் இயேசு செய்த அந்த நன்மையை அவர்கள் பாராமல், அதனை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல், தேவையில் இருக்கின்ற அந்த மனிதனை ஆண்டவர் இயேசு அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து மனநிறைவை தந்ததை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் ஆண்டவர் இயேசுவையும் ஆண்டவருடைய சீடர்களையும் அவர்கள் தவறாக பேசுகின்றார்கள் என்று பார்க்கின்றோம். பாவிகளோடு உண்கின்றார், ஒடுக்கப்பட்டவர்களை அரவணைக்கின்றார் என்று குற்றச்சாட்டு சொல்பவர்களாக இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே பாவிகளாக நாம் இருந்தாலும் கூட மற்றவர்களை பாவிகள், அயோக்கியர்கள், துரோகிகள் என்று நாம் தீர்ப்பிடுகின்றோம். நாம் எப்பொழுது மன நிறைவோடு இருக்கின்றோமோ இது போன்ற மற்றவர்களுடைய சவால்களுக்கும் மற்றவருடைய விமர்சனங்களுக்கும் குறை கூறல்களுக்கும் தீய சிந்தனைகளுக்கும் நாம் இடமளிக்காமல், அவற்றை நாம் மனதில் ஏற்றுக்கொள்ளாமல், அவை நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு நாம் நம்மை நம்முடைய மனங்களை, நம்முடைய சிந்தனைகளை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். தயார்படுத்தியவர்களாக இருப்போம். எப்பொழுது நாம் சரியானவர்களாக நல்லவர்களாக இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் அது ஒரு நல்ல காரியமாக, ஒரு பொருட்டாக எண்ணாத, ஒரு நம் வாழ்வை பாதிக்காத ஒரு செயலாக இருக்கும். ஆண்டவர் இயேசுவிற்கு பிரியமானவர்களே, நாம் நல்லவர்களாக நோயுற்றவர்களாக இருந்தால் மற்றவர்களுடைய குறைகளையும் நாம் பெரிதுபடுத்த மாட்டோம். நாம் நல்லவர்களாக இருந்தால் மற்றவர்கள் தவறு செய்தாலும் கூட அதை மன்னிக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களுடைய மன்னிப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அது போன்ற ஒரு மனப்பக்குவத்தை தான் ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்றார், எதிர்பார்க்கின்றார். ஆனால் இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்றோம், நமது இல்லங்களிலே சிறு சிறு குறைகளும் சிறு சிறு பிளவுகளும் கூட கற்பனை வடிவிலே, கற்பனைக்கு பிற்பாடு பார்க்கின்றோம், அவை பெரிய பிளவுகளையும் பெரிய சண்டையாக முடிவதையும் உறவுகளிலே சிக்கல் ஏற்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நல்ல மனம் படைத்தவர்களாக நாம் ஆண்டவரை எப்பொழுதும் கண்டுகொள்ளக்கூடியவர்களாக, ஆண்டவர் எப்போதும் நம்மை அழைக்கின்றார் என்ற அழைப்பிற்கு செவி சாய்ப்பவர்களாக வாழ்வதற்கான வரத்தை கேட்போம். இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.